இறந்த மனைவி மீண்டும் வந்ததால் ஏற்பட்ட குழப்பம். ஒருவனின் மனைவி மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் இருக்கிறாள். சாகும் தருவாயில் அவள் அவனிடம், நான் உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன், அதனால் உன்னை விட்டு பிரிய எனக்கு விருப்பமே இல்லை. நான் இறந்த பின் நீ யாரையும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு. அப்படி மீறி நீ யாரையாவது கல்யாணம் செய்து கொண்டால் தினமும் நான் உன் கனவில் வந்து உன்னை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லிவிட்டு இறந்து விடுகிறாள். அவள் இறந்து பல மாதங்களாகியும் அவன் எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்தும் பார்க்காமல் இருக்கிறான். ஆனால் திடீரென்று ஒரு பெண்ணை பார்த்து காதல் வயப்படுகிறான். காதலும் நிச்சயதார்த்தம் வரை செல்கிறது. ஆனால் அன்று இரவு திடீரென்று இறந்து போன அவன் மனைவி பேயாக வருகிறாள். அவன் தான் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறியதாக குற்றம் சாட்டுகிறாள். அன்று முதல் ஒவ்வொரு இரவிலும் பேயாக வந்து அவனை இம்சிக்கிறாள். அது மட்டுமில்லாமல் அவனுடைய காதலியும் அவனும் பேசிக்கொண்டதை ஒரு வார்த்தை கூட விடாமல் அப்படியே ஒப்பிக்கிறாள். இதனால் ஒவ்வொரு இரவிலும் அவன் தூங்க முடியாமல் தவிக்கிறான். பொறுத்து பொறுத்து பார்த்த அவன் ஒரு நாள் இந்த பேய்க்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று அந்த ஊரில் உள்ள ஒரு துறவியிடம் சென்று தன் கஷ்டத்தை சொல்லி அறிவுரை கேட்கிறான். கதையை கேட்ட துறவி, இந்த பேய் மிகவும் புத்திசாலியான பேய்தான் என்கிறார். ஆமாம் என்று சொல்லி அவன், நான் சொல்கிற செய்கிற அனைத்தையும் எப்படியோ தெரிந்து கொள்கிறது அந்த பேய் என்கிறான். அத்துறவியோ புன்னகைத்தபடி, அப்படிப்பட்ட ஒரு பேயைக் கண்டு நீ பெருமைப்பட வேண்டும் என்கிறார். பின்னர் அவரை, சரி, அடுத்த முறை அந்த பேயை பார்க்கும்போது நான் சொல்கிறபடி செய் என்று சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறார். அன்று இரவு திரும்பவும் அந்த பேய் வருகிறது. அவனும் அதன் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தவனாய், உன்னை போல் ஒரு புத்திசாலியான ஒரு பேயை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அது மட்டுமில்லாமல் உன்னிடமிருந்து என்னால் எதையுமே மறைக்க முடியவில்லை. ஆனால் நான் கேட்கும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நீ விடை சொல்லிவிட்டால் நான் இந்த திருமணத்தையே நிறுத்திவிடுகிறேன். அதன் பின்னர் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே இருந்து விடுகிறேன் என்கிறான். சரி, என்ன உன் கேள்வி என்கிறது பேய். உடனே அவன் ஒரு பையிலிருந்து கடலையை கை நிறைய அள்ளி, என் கையில் எத்தனை கடலை மணிகள் இருக்கிறது என்று சரியாக சொல் பார்க்கலாம் என்கிறான். அவ்வளவுதான். அந்த கேள்வியை கேட்டு தலை தெறிக்க ஓடிய பேய் அதன் பின்னர் அவன் வாழ்க்கையில் திரும்ப வரவே இல்லை. பின்பு அவன் துறவியை கண்டு நன்றி கூறி ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சென்றான். இதை ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த சீடன் ஒருவன் துறவியிடம் சென்று, குருவே, தன் கணவன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் தெரிந்த அந்த பேய்க்கு ஏன் அந்த கடலை மணிகளின் எண்ணிக்கை மட்டும் தெரியவில்லை என்று கேட்டான். அதற்கு அந்த துறவி இவ்வாறாக பதில் கூறினார்.
அவனில் ஒரு பகுதிதான் இந்த பேயே. அதனால் அவனுக்கு தெரியாத எதுவும் அந்த பேய்க்கும் தெரியவில்லை. அவனுடைய மனதிலிருந்துதான் அந்த பேய் வருகிறது. அதை உருவாக்கியவனும் அவனேதான். அவனுடைய குற்ற உணர்வுதான் பேயாக வந்து அவனை துன்புறுத்தியது. நாம் பயப்படுவதால் தான் எதுவுமே நம்மை பயமுறுத்துகிறது. அதை கண்டுகொள்ளாமல் சென்றுவிட்டால் அது மறைந்து விடுகிறது. நம் கற்பனை பேய்களை விட மனித மனங்கள் அதி புத்திசாலிகளாம். பேய்கள் என்பவை நம் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் தான். பயப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் நாம் விரும்பவில்லை என்றால் வேறு ஒருவர் வந்து நம்மை எப்படி துன்புறுத்த முடியும்? நாம் உருவாக்கிய பேய்களை பயம், பற்று, எதிர்பார்ப்பு, ஆசை, போதை நாமே தான் அழிக்க வேண்டும். அவற்றை தூக்கி எறிந்துவிட்டு சென்றோமானால் நிம்மதியான வாழ்வை வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.